இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் மே 7. பரிபூரண ஜீவன் முழுமையும் அர்ப்பணித்த சீசர்களுக்கே சொந்தம். பரிபூரண ஜீவனை கண்டடைய வகை செய்யும் ஒப்பற்ற சத்தியங்களையே ஆண்டவர் இயேசு மலை பிரசங்கத்தின் மூலமாய் தன் சீசர்களுக்கு உபதேசித்தார். பெருமான் இயேசு திருவாய் மலர்ந்த அந்த சத்தியங்கள் இன்று புதிய உடன்படிக்கையில் இயேசுவின் சீசர்களாக அவரை பின்தொடரும் யாவருக்குமே சொந்தம் ஆகும். புதிய உடன்படிக்கையின் இக்காலத்தில் ஊழியம் செய்கிறோம் என கூறுபவர்கள் யாவரும் ஆண்டவர் இயேசுவை சற்றே நோக்குவார்களாக. ஆம், இயேசுவை பொறுத்தமட்டில் சீசர்களை உருவாக்காத ஒரு ஊழியத்தை அவர் சுவிசேஷ ஊழியமாக கொள்ளவே இல்லை. இந்த உண்மையை மலைப்பிரசங்கத்தின் துவக்க அதிகாரத்திலேயே நாம் காண்கிறோம். மலைப்பிரசங்க அதிகாரங்களுக்கு முன்பான மத்தேயு 4ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனங்கள் அவர் திரளான ஜனங்களை சொஸ்தமாக்கி அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என கூறுகின்றது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23-25 வரை உள்ள வசனங்கள். இவ்வாறு சுவிசேஷ ஊழியத்தை செம்மையாய் துவக்கிய இயேசு மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் தன்னை பின்பற்றிய திரளான ஜனங்களை கண்டபோது அவர்களுக்கு மீண்டுமாய் மனம் திரும்புதலை பிரசங்கிக்கவில்லை. மாறாக அவர்கள் சீசர்கள் ஆகும்படி உபதேசிக்கவே மலையின் மேல் ஏறினார். அந்த மலையில் திரளான ஜனங்கள் அல்ல, சீசர்கள் ஆகும்படி வாஞ்சித்தவர்கள் மாத்திரமே அவரை சுற்றி அமர்ந்திருந்தார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். விலைமதியா இவ் உபதேசங்களின் பெரும் மதிப்பை உணர்ந்தவர்கள் இவர்களே ஆவர். நீங்களும் அவர்களில் ஒருவர்தானே? உங்கள் பாவங்களுக்காய் நீங்கள் மனம் திரும்பி இயேசுவிடம் வந்து உங்கள் பாவங்களையெல்லாம் அறிக்கையிட்டு அவருடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தால் கழுவப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் மறுபடியும் பிறந்து விட்டீர்களா? யோவான் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். திருவசனத்திற்கு கீழ்ப்படிந்து தண்ணீர் ஞானஸ்தானமும் பரிசுத்தாவியின் அபிஷேகமும் பெற்றுவிட்டீர்களா? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38வது வசனம். இருப்பினும் இன்னமும் நீங்கள் இயேசுவை பின்பற்றும் சீசன் ஆகவில்லையா? இப்போது சற்றே அமர்ந்து உங்கள் ஜீவ காலமெல்லாம் அவரை பின்பற்றி வாழ முடியுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். லூக்கா 14ஆம் அதிகாரம் 25வது வசனம் முதல் 33வது வசனம் வரை. என்ன, இயேசுவின் சீசனாவதற்கு முடிவு செய்து விட்டீர்களா?
அதுவே அற்புதம். அன்று அந்த மலையில் இயேசுவை புடைசூழ அமர்ந்திருந்த சீஷர்களோடு நீங்களும் இப்போது அமர்ந்து விட்டீர்கள். பரிபூரண ஜீவனை அள்ளித்தரும் அவருடைய உபதேசங்கள் யாவும் இப்போது உங்களுக்கும் சொந்தம். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, ஆண்டவர் இயேசுவை குருவாய் ஏற்று அவருடைய சீசனாய் மாறிட முற்றிலும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். தயவாய் எங்களை பரிபூரண ஜீவனுக்குள் நடத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.